டைட்டானிக் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்தபோது அதன் அருகில் மூன்று கப்பல்கள் இருந்தன. ஒன்று சாம்சன், இரண்டாவது கலிபோர்னியா, மூன்றாவது கர்பாத்திய இருந்தது. கப்பலில் இருந்தவர்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறினர். மாலுமி காப்பாற்றுங்கள் எனும் வெள்ளை விளக்கு சமிக்ஞையை அனுப்பினார். முதல் கப்பல் சாம்சன். அது டைட்டானிக் இருந்த இடத்திலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. டைட்டானிக் அனுப்பிய காப்பாற்றுங்கள் எனும் வெள்ளை விளக்கு சமிக்ஞையை பார்த்தும் அதிலிருந்தவர்கள் கடலில் பசு எனும் விலங்குகளை வேட்டையாட வந்தவர்கள். காப்பாற்றச் சென்றால் வம்பு வரலாம் என நினைத்து டைட்டானிக்கின் எதிர்த்திசையில் பயணித்தனர். நம் வாழ்க்கையிலும் இதுபோல பிறரின் துன்பங்களை புறக்கணித்து நம்முடைய நலனே முக்கியம் என்று நினைக்கும் சாம்சன் மனநிலை மனிதர்களை காணலாம். இரண்டாவது கப்பல் கலிபோர்னியன். அது டைட்டானிக்கிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அக்கப்பலில் இருந்த கேப்டன் ஆபத்து விளக்குகளை பார்த்தார். ஆனால் சுற்றிலும் பனிப்பாறைகள், இருட்டு சூழல், பயமூட்டிய நிலையில் அவர்கள் இப்போது ஒன்றும் செய்ய முடியாது, காலை பார்த்து கொள்ளலாம் என முடிவெடுத்தனர். இவர்கள் போல நம்மிடையே பலர் இருப்பார்கள். சூழ்நிலை சரியில்லை, சூழ்நிலை சரியாகினால் உதவுவோம் என்று தள்ளி போடுவோர். மூன்றாவது கப்பல் கர்பாதியா. அது டைட்டானிக் இருந்த இடத்திலிருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கே பயணித்துக் கொண்டிருந்தது. டைட்டானிக்கின் ஆபத்து செய்தி ரேடியோவில் வந்ததும் அதன் கேப்டன் மண்டியிட்டு எனக்கு வழிகாட்டு இறைவா என்று பிரார்த்தனை செய்தார். அதன்பின் கப்பலை திருப்பி பனிப்பாறைகளை மீறி டைட்டானிக்கின் பக்கம் விரைந்தார். அவரே 705 பேரை உயிருடன் காப்பாற்றினார். தடைகள், பயம், எதிர்ப்புகள், காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை மீறி செயல்படுபவர்கள் மட்டுமே உலகின் இதயங்களில் நாயகர்களாக வாழ்கிறார்கள்.